மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சுதேசி இயக்கத்தை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் அல்லது படிச்சிருக்கோம். நமது வரலாற்று பாட புத்தகத்தில் நம்ம படிச்சிருக்கோம். நமது தேசத்தந்தை காந்திஜி அவர்களுடைய ஒரு முக்கியமான கொள்கை என்னன்னு கேட்டிங்கன்னா சுதேசி இயக்கம் தான். நம்ம நாட்டில் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு பொருள் நம்ம மக்களால் உற்பத்தி பண்ணப்பட்டு நம்ம மக்களுக்கே கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எடுத்து முன்னெடுத்து அதை நடத்தி காட்டி பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாகவே அந்த இயக்கத்தை வந்து தொடங்கினார். மக்கள் மத்தியில் அந்த இயக்கத்தை வந்து பரப்பி மக்கள் மத்தியில் கொண்டு போனார். 1905 ஆகஸ்ட் 7 கல்கத்தாவில் அந்த இயக்கத்தை வந்து ஆரம்பித்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியவே வந்து நமது தேசத்தந்தை காந்திஜி அடிகள் வந்து கொண்டு வந்தார். இன்னைக்கு அதுக்கப்புறம் வந்த அரசாங்கம் காங்கிரஸ் கவர்மெண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விலைகளை அந்த பாதையிலிருந்து மாறி சுதேசி இயக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே வந்து திரிச்சிட்டாங்க. திரித்து வெளிநாட்டிலேருந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மெடிசனாக இருந்தாலும் சரி, இல்லை இராணுவ தளவாடங்களாக இருந்தாலும் சரி, இங்கே உற்பத்தியை வந்து டம்மி குறைச்சிவிட்டு அந்த ஃபேக்ட்ரி, அது சம்மந்தமான ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் வந்து கம்பெனியெல்லாம் மூடிட்டு வெளிநாட்டிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ஒரு வேலையை வந்து தொடங்கிட்டாங்க. அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நடந்துச்சு. போஃபர்ஸ் ஊழலை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இங்கேயே பீரங்கியை தயாரிக்காமல் வெளிநாட்டிலேருந்து வாங்கும் போது அது கமிஷன்லாம் வந்து கிடைச்சதாக செய்திகள் வந்து பரவிச்சு. ஆனால் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றதிலிருந்து சுதேசிய நிறையா விஷயங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்தாரு. அதில் முக்கியமாக சுதேசி இயக்கத்துக்கு வந்து முன்னுரிமை கொடுத்தார். மேக் இன் இந்தியா திட்டத்தில் வந்து எல்லா மக்களையும் ஈடுபடுத்தணும், முக்கியமாக பெண்களை ஈடுபடுத்தணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்போட அந்த விஷயத்தை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியாகவே வந்து செஞ்சார். மிகப்பெரிய ஒரு புரட்சியாகவே செஞ்சார். எல்லா விஷயங்கள்லையுமே எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே அந்த விஷயத்தை கொண்டு வரணும்னு முடிவு பண்ணார். மருத்துவத்துறையாகட்டும், இராணுவத்துறையாகட்டும், கட்டமைப்பு துறையாகட்டும், அதே மாதிரி வந்து விவசாயமாகட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே எல்லா துறைகள்லையுமே வந்து சுதேசி இயக்கத்தை வந்து முன்னெடுத்து நடத்தி மக்கள்கிட்ட வந்து நம்ம பொருளை நம்மளே தயாரித்து நம்ம யூஸ் பண்ணி வெளிநாட்டுக்கு சப்ளை பண்ணணும், ஏற்றுமதி பண்ணணும், அதன் மூலமாக ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கிடைக்கணும், அதன் மூலமாக இந்தியாவினுடைய ஜிடிபி வந்து உயரணும், கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அதாவது இந்தியாவுடைய ஜிடிபி உயரணும், எக்கானமி பெருகணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்போட இந்த விஷயத்தை நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து மிக சரியான பாதையில் வந்து செஞ்சார். அதுக்கு உறுதுணையாக மிகப்பெரிய டீமே அமைச்சார். ஒரு மிகப்பெரிய டீமே அமைச்சார்.
கூட இருக்கக்கூடிய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் வந்து அதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணி நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய வெற்றிக்கு வழிவகுத்தாங்க. அந்த வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இது யாருக்காகன்னு கேட்டிங்கன்னா 146 கோடி மக்களின் பாதுகாப்புக்காக, மக்களினுடைய நலனுக்காக, மக்களுக்காக இந்த விஷயத்தை வந்து நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து செஞ்சாங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நிறையா பேர் வெளிநாட்டுக்கே போய் வந்து சொம்பு தூக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு பேச்சுக்கு எடுத்துக்காங்களேன், ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி கொரோனா பீரியட் காலகட்டத்தில் வந்து மக்கள் வந்து பயங்கரமாக பாதிக்கப்பட்டாங்க. நிறையா நாட்டில் வந்து மக்கள் கொத்து கொத்தாக இறந்தாங்க. அதுக்கு அது இந்தியாவுக்கு அது பரவி அது மக்கள் வந்து அதிகமாக சாக ஆரம்பிக்கிற ஒரு தருவாயில் பரோஸ் welcome அப்படிங்கிற ஒரு அதாவது வெளிநாட்டினுடைய கம்பெனி, அதே மாதிரி ஜான்சன் அண்ட் ஜான்சனுங்கிற கம்பெனியிலேருந்து மருந்துகளை வாங்காமல், கொரோனா இன்ஜெக்ஷனை வாங்காமல் நம்ம கம்பெனி ஃபார்மா இண்டஸ்ட்ரி வந்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 2 கம்பெனிகளை வந்து தேர்ந்தெடுத்து அந்த கம்பெனிகளை கண்டுபிடிக்க வச்சு மருந்து கொரோனா இன்ஜெக்ஷனை வந்து கண்டுபிடிக்க வச்சு, அந்த வேக்சினை கண்டுபிடிக்க வச்சு, கோவேக்சின் கோவிஷீல்டு 2 மருந்தை கண்டுபிடிக்க வச்சு அதுக்கு ஏகப்பட்ட உதவிகளை இந்திய அரசாங்கம், நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான இந்திய அரசாங்கம் வந்து செஞ்சு மக்களுக்கு விநியோகம் பண்ணி ஃப்ரீயாகவே நம்ம பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய வாழ்கின்ற மக்கள் அனைவருக்குமே எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் இலவசமாகவே மத்திய அரசாங்கமே வந்து அந்த இன்ஜெக்ஷனை வந்து மக்களுக்கு கொடுத்தாங்க, போட வச்சாங்க, வேக்சினை போட வச்சாங்க, பாதுகாத்தார் மக்களை, கொரோனாங்கிற ஒரு பெரிய தொற்றுலேருந்து பாதுகாத்தார். அப்படி ஒரு இன்கேஸ் ஒரு பேச்சுக்கு அந்த டைமில் மோடி கவர்மெண்ட் இல்லாமல் காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்துருந்துச்சுன்னா 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு வெளிநாட்டிலேருந்து நம்ம வந்து இன்ஜெக்ஷன் இறக்குமதி பண்ணியிருக்கணும், நம்ம நாட்டுக்காசு அங்கே போயிருக்கணும். 2 லட்சம் கோடி ரூபா ஒரு ஆள், ஒரு நபர் வந்து 2 டோஸ் போடணும். அப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு இன்ஜெக்ஷனோட ரேட் 1500 ரூபானா ஒரு ஆள் வந்து 3000 ரூபாய்க்கு இன்ஜெக்ஷன் போட்டு ஆகணும், வேறு வழி இல்லை. அது கம்பல்சரி அதாவது கம்பல்சரியாக போட வச்சுருவாங்க, வேறு வழி இல்லாமல் போட்டு தான் ஆகணும். அப்போ தான் வந்து அது நிறையா ஸ்ட்ரிக்ட், அதாவது நிறையா ஒரு மக்களை வந்து கசக்கி புழிஞ்சிருவாங்க, நிறையா வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவாங்க. அப்போ 4 பேர் ஒரு குடும்பத்தில் இருந்தாங்கன்னா ஒரு ஆளுக்கு 3000, 12,000 ரூபா நம்ம செலவழிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லைங்கிற மாதிரி ஒரு கொண்டு வந்துடுவாங்க. இப்போ ஒரு குடும்பத்துக்கு 12,000 ரூபானா டோட்டல் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக கணக்கு எடுத்துக்காங்க. அதாவது 80 கோடி குடும்பம், 80 கோடி குடும்பம் வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து 10,000 12,000 ரூபா, அதாவது ஒரு நபருக்கு 12,000 ரூபா, சாரி ஒரு குடும்பத்துக்கு 12,000 ரூபான்னா 80 கோடி குடும்பத்துக்கு எத்தனை லட்சம் கோடி செலவாகும்னு பார்த்துக்காங்க. அத்தனை லட்சம் கோடி வந்து வெளிநாட்டுக்கு போக ஆரம்பிச்சிடும்.
அப்போ நம்ம நாட்டினுடைய பணம் வெளிநாட்டு, நம்ம நாட்டினுடைய எக்கானமி வெளியே போகுதுன்னு அர்த்தம். அதனால் நம்மளுடைய நாட்டினுடைய பணத்தினுடைய சர்க்குலேஷன் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் இன்ஃப்ளேஷன் வந்து அதிகமாகும். ஒன்றை தட்டு ஒன்று அப்படியே வந்துடும். இன்ஃப்ளேஷன் வந்து அதிகமாயிரும், பொருட்களுடைய விலை கூடிரும், பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி குறைஞ்சிரும். இப்படி வந்து வந்துருங்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம நாட்டிலேயே கோவேக்சின், கோவிஷீல்டு கண்டுபிடிச்சி நம்ம மக்களுக்கு அதை இன்ஜெக்ஷனை போட்டு இன்ஜெக்ட் பண்ணி வேக்சின்ஸ் தடுப்பு ஊசிகளை வந்து கொடுத்து தடுப்பூசியை போடப்பட்டு நம்மளுடைய மக்களை வந்து காப்பாற்றினார் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். இது வந்து சுதேசி இயக்கத்தில் ஒரு புரட்சி, மேக் இன் இந்தியா திட்டத்தில் ஒரு புரட்சி. இந்த மாதிரி எல்லா ஃபீல்டுலேயும் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து கொண்டு வந்துட்டாங்க. நாமளும் அவரை பின்பற்றி, நமது பாரத பிரதமருடைய அவருடைய முயற்சியை பின்பற்றி, அவரை பின்பற்றி அவர் வழி நடப்போம் என்று உறுதி பூண்டு வருங்காலங்களில் நம்ம நாட்டு தயாரிப்பையே நம்ம வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியோட ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து வரும் காலகட்டங்களில் நம்ம உற்பத்திக்கு கை கொடுப்போம், நம்ம உறவுக்கு கை கொடுப்போம் என்று சொல்லி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜே. மோடி ஜி வாழ்க, மோடி சர்க்கார் வாழ்க, அண்ணாமலை வாழ்க.